அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தலைமை நடத்துகின்ற இந்த மாவட்ட தர்பியா நிகழ்ச்சியிலே இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில் எனக்கு காவல்துறை என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கின்றது. இந்த தலைப்பில் பயான் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா கேள்வி தான் கேட்பேன், நீங்கள் பதிலை சொல்லிட வேண்டியதுதான். சரி, நான் பயன் பண்ணுறதுக்கு வர, ஏன்னா பயன் குறிப்பெடுத்து இந்த வசனத்தில் இது இருக்குது, இந்த முஸ்லீம் புகாரில் இது இருக்குன்னு நான் சொல்ல வரல. நான் ஏன்னா ஒரு பிரச்சனை ஏகத்துவம் என்றால் டெய்லி அன்றாடம் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அது யார் எந்த மாவட்ட நிர்வாகியாக இருந்தாலும் எந்த கிளை நிர்வாகியாக இருந்தாலும் எல்லாம் தப்பிக்க முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த அமைப்புகளும் எதிர்க்கக்கூடிய ஒரு ஏகத்துவத்தில் தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். எல்லாரும் அவன் எதிர்ப்பாங்க. அதாவது சுன்னத்து ஜமாத்து 19 அமைப்பு, 19,000 அமைப்பு, எல்லா அமைப்புகளும் எதிர்க்கக்கூடிய ஒரே ஜமாத் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்பது உங்களுக்கு தெரியும். இதில் வந்து டெய்லி ஃபோனை போட்டு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், தெருமுனை கூட்டம், அது பல பிரச்சனை இருக்கிற காரணத்தினால நம்ம வந்து காவல்துறையினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். இதில் என்னென்ன முக்கியமான பிரச்சனை என்னென்னா, அதிகாரிகளுடைய அந்த வரிசை முறை இருக்கு இல்லையா, அதில் பெரும்பாலும் மாவட்ட நிர்வாகிகளுக்கே தெரியுதில்லை. யார் யார்கிட்ட மனு கொடுக்கறது, எப்படி கொடுக்கறது, எந்த முறை எழுதுறது அப்படின்னு நிறைய மாவட்ட நிர்வாகிகளுக்கு தெரிவதில்லை என்பது. ஏன்னா இந்த தௌஹீத் ஜமாத்தில் பல காலமாக நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போகிறோம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம்னா முதல் முதலாக யார்கிட்ட மனு கொடுக்கறது, அப்ளிகேஷன் எப்படி அனுமதி வாங்குறதுன்னா யார்கிட்ட கொடுக்கறது அப்படிங்கிறத தெரியுதில்லை. எஸ்ஐ அப்படின்னா யார், அதை எப்படி எழுதி கொடுக்கறது, இன்ஸ்பெக்டர்னா யார், டிஎஸ்பினா யார், எஸ்பினா யார், அதுக்கு மேலே இது வந்து புறநகரில் வரக்கூடிய லிஸ்ட்டு, கமிஷனர் லெவலில் வரக்கூடியவங்க இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, அப்புறம் இன்ஸ்பெக்டர், அப்புறம் ஏசி, அப்புறம் டிசி, அப்புறம் ஜேசி, அப்புறம் கமிஷனர், இந்த லெவலில் வரக்கூடியது. இவர்கள் வந்து டிசின்னு எழுதி கொடுக்க முடியுமா அல்லது எஸ்பின்னு எழுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா தெரியறதில்லை. எப்படி எழுதி கொடுக்குன்னு கேட்குறாங்க தலைமையில். அதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வாங்கிட்டீங்க, ஒரு போராட்டத்துக்கு அனுமதி வாங்கிட்டீங்க, அனுமதி தரப்பட்டாச்சு, அது எப்படி வாசகம் யார்கிட்ட கொடுக்குறது? லோக்கல் ஸ்டேஷனுக்கு கொடுக்கணும். லோக்கல் ஸ்டேஷனில் என்ன எழுதி கொடுக்கணும்? இன்ஸ்பெக்டருக்கு என்ன எழுதி கொடுக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்ஸ்பெக்டருக்கு தமிழில் என்ன வார்த்தை? ஆய்வாளர். சரி, ஒரு சில மாவட்டத்துக்கு தெரிஞ்சு. எஸ்ஐக்கு என்ன சொல்கிறது? ஆ சரி, ரைட்டு, எல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. அதாவது இப்போ இது எந்த ஒரு கேள்வி சரி, இதில் வந்து சிலவங்க கேட்குறாங்க. டிஎஸ்பி டி நில்லுங்க நில்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்கள் தெரியும். அதே மாதிரி உங்களுடைய கிளைகளுக்கு இந்த கிளாஸ் எடுத்துறீங்களா? உங்களுக்கு தெரியுது என்னங்கிறத. டிஎஸ்பினா யாரு? மாவட்ட உதவி கண்காணிப்பாளர் தெரியுது. உங்களுடைய கிளைகளுக்கு இந்த கிளாஸ் எடுத்துருக்கீங்களா? அவங்க கேட்குறாங்க. ஏன் எங்கிட்ட நேரடி கேட்குறாங்க, உங்கள்கிட்ட கேட்காம? உங்கள்கிட்ட தானே கேட்டிருக்கணும். நீங்கள் அந்த கிளாஸ் எடுத்தீங்களா? ஏன்னா பிரச்சனை அன்றாட பிரச்சனை. நீங்கள் மாவட்ட லெவலில் நடத்தக்கூடிய ப்ரோக்ராம் எல்லாமே வந்து நீங்கள் நடத்துறதில்லை, எல்லாமே கிளைகள் தான் நடத்துது. கிளைகள் நடத்தும் போது நீங்கள் அந்த கிளைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லையா ஒரு பக்கமாக தெரியல, நேரடியாக தலைமை கேட்குறாங்க. ஏன் அந்த மாதிரி கேட்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல, நீங்கள் அந்த தொடர்பு இருக்கீங்களான்னு தெரியல. அது அப்போ உதவி மாவட்ட உதவி கண்காணிப்பாளர் டிஎஸ்பி, எஸ்பின்னா மாவட்ட கண்காணிப்பாளர், சரிங்களா? அது அப்படி இந்த பாசி எழுதி கொடுத்து அப்புறம் அனுமதி கோரல், அதாவது எது சம்பந்தமாக, பொதுக்கூட்டம் சம்பந்தமாக, ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக நான் இதை தொடர்பாக நடத்துகிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த நாளில் நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம், அதற்கு அனுமதியும் பாதுகாப்பும் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு வாசகத்தை எழுதி எஸ்ஐயாக இருந்தால் உதவி ஆய்வாளர்னு போடணும், இன்ஸ்பெக்டராக இருந்தால் நிற்க ஆய்வாளர்னு போடணும். அதுக்கு முறையாக எழுதணும். உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள், அந்த ஸ்டேஷன் பேரை போட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த மாவட்டத்தை போட்டு நீங்கள் மனுவை கொடுத்துட வேண்டிய இது வந்து முறையாக உள்ளது. அதே மாதிரி கமிஷனர் இருக்காங்க. புறநகர் இல்லாத சிட்டியாக இருந்தால் நிற்க சென்னையில் கமிஷனர் உண்டு, திருச்சியில் கமிஷனர் உண்டு, மதுரையில் கமிஷனர் உண்டு, நெல்லையில் கமிஷனர் உண்டு, கோவையில் கமிஷனர் உண்டு. மாநகராட்சி மட்டும் இல்லை, சேலத்தில் கமிஷனர் கிடையாது. சேலம் மாநகராட்சியாக இருந்தாலும் மாநகராட்சியில் வந்து சேலத்தில் வந்து கமிஷனர் கிடையாது. இந்த 5 இடத்துல மட்டும்தான் கமிஷனர் இருக்கிறாங்க. அந்த 5 கமிஷனர் என்ன எழுதுறோம்? ஃபஸ்ட்டு வந்து ஆணையாளர், காவல்துறை ஆணையாளர் அவர்கள். அதுக்கு கீழே டிசி வருவார். டிசிக்கு என்ன சொல்லணும்? உதவி துணை ஆணையாளர் அவர்கள். ஏசியாக இருந்தால் உதவி ஆணையாளர் அவர்கள். எஸ்ஐக்கு உதவி ஆய்வாளர் அவர்கள். அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஆய்வாளர் அவர்கள். அப்புறம் டிஎஸ்பிக்கு வந்து மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்கள், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்கள். அப்புறம் எஸ்பிக்கு வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள், மாவட்ட உதவி கண்காணிப்பாளர் அவர்கள், ஏஎஸ்பி ஏடிஎஸ்பி எழுதியாச்சா? அடுத்து மாநகராட்சியாக இருந்த அந்த கமிஷனர் லெவலில் வரும்போது, கமிஷனர் லெவலில் வரும்போது முதல் வந்து ஃபஸ்ட்டு ஆணையாளர் அவர்கள், கமிஷனர் ஆணையாளர் அவர், காவல்துறை ஆணையாளர் அவர்கள். அப்புறம் டிசிக்கு வரும்போது மாநகர துணை ஆணையாளர் அவர்கள். டிசி ஜேசி வந்து சென்னைக்கு தான் வருவார். சென்னைக்கு மட்டும்தான் ஜேசி, வேற எங்கேயும் ஜேசி கிடையாது.
டிசி வந்து கமிஷனர், முதல் கமிஷனரு, அப்புறம் டிசி, அப்புறம் ஏசி. முதல் ஒவ்வொருவரும் எஸ்பி நம்பர் தெரிஞ்சிருக்கணும், டிஎஸ்பி நம்பர் தெரிஞ்சிருக்கணும், ஆய்வாளருடைய நம்பர் தெரிஞ்சிருக்கணும். ஏன் தெரிஞ்சிருக்கணும்னா, டெய்லி நீங்கள் பிரச்சனை சந்திக்க இருக்கிறீங்க. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்க போகும்போது இன்ஸ்பெக்டர் மறுத்துருவார். மறுத்தா என்ன செய்யறது? கிளை நிர்வாகியை அனுப்பியிருப்பீங்க. அனுப்பி அவர் இல்லை உங்களுக்கு அனுமதி தர முடியாது, ஏற்கனவே சுன்னத்து ஜமாத்திலிருந்து பிரச்சனை வந்திருக்கு, அதனால் உங்களுக்கு அனுமதி தர மாட்டேன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? மாவட்ட நிர்வாகி மாவட்ட அதுக்கு என்ன செய்யணும்னா ஒருத்தர் அதுக்குன்னு ஒருத்தர் பொறுப்பாளர் வரப்படும். இப்போ என்ன பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு மாவட்டத்துக்கு முதல் பெரிய அதிகாரிகள் உயர் அதிகாரிகிட்ட பேசுறதுக்கு ஒருவர் மட்டும்தான் பேசணும். அப்படி யாராவது இந்த மாவட்டத்தை நியமிச்சிருந்தியா? தஞ்சை தெற்கு யாரு? தஞ்சை தெற்கு யாரு? நீங்க இந்த பாஷா தான் பேசுவீங்க, வேற யாரும் பேச மாட்டீங்க. தஞ்சை வடக்கு நீங்க மட்டும்தான் பேசுவீங்க. நியமிக்கப்பட்டிருக்கீங்களா அல்லது நீங்க பேசுவீங்களா? நியமிக்கப்பட்டிருக்கீங்க. மற்ற மாவட்டங்கள்ல ஆளால் காவல்துறையிட்ட ஒரு ஆள் மட்டும்தான் பேசணும், வேற யாரும் பேசக்கூடாது. ஏன் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன்னா, அதுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு மதுரையில். என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, ஒரு ராமநாதபுரத்தை சேர்ந்த பொண்ணுகிட்ட ஒரு பையன் பேசிட்டு இருந்திருக்கான். பேசிட்டு இருக்கும்போது இந்த பெண்ணு வந்து தகப்பனார் சொல்லிட்டு போல இருக்கு. அந்த தகப்பனார் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இதை வந்து போலீஸ் விசாரிக்குது. அந்த ஃபோனை போட்டு லேடி போலீஸ் வந்து ஃபோனை போட்டு அந்த நம்பரில் ஃபோனை போட்டு விசாரிக்குது. நீ எங்கே இருக்கிற? நான் வந்து மதுரை மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன். என்ன கலர் சட்டை போட்டிருக்கிற? நான் ஒரு குறிப்பிட்ட கலர் சட்டையை போட்டிருக்கிறேன். சரி, நீ எங்கே இருக்கிற? அங்கே இல்லை, நான் வாரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போலீஸ்ன்னு சொல்லாமல் இங்கே வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தா நம்ம கிளை நிர்வாகி அதே கலர் சட்டையை போட்டு நின்றுருக்கான். அந்த அம்மா தூக்கிட்டு போயிடுச்சு. தூக்கிட்டு போன உடனே மதுரை மாவட்ட தலைவர் பேசியிருக்கிறாரு. இப்படியாக ஏற்ற கமிஷனர் கண்ணப்பன்ட்ட, கமிஷனர் கண்ணன்ட்ட பேசி, எப்படியாக எங்கள் பையன் தப்பு பண்ண மாட்டான், எங்கள் ஆளுங்க கரெக்டான ஆட்கள் அப்படின்னு பேசியிருக்கிறார் போல இருக்குது. இந்த விஷயத்தில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அந்த அவங்களுக்குள்ள டீலிங் தெரியல. அப்போ இந்த தகவல் தலைமைக்கு வந்த உடனே நம்ம ஒன்று சொன்னோம். என்ன சொன்னோம்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சாலும் சரி, அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சாலும் சரி, அன்றைய தினம் அதுக்கு முன்னாடி அவங்க மசோதா பண்ணிட்டாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்துறதாக கண்ணப்பனை கண்டித்து போஸ்டர் ஒட்டிட்டாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு நடத்துறதா வேண்டாமான்னு மசோதா இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம ஒரு அறிவிப்பை செஞ்சோம். என்ன அறிவிப்பு செஞ்சோம்? அதிமுக ஆட்சியில் வந்தாலும் சரி, திமுக அன்றைய தினம் ஆட்சி அமைச்சாலும் சரி, ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியான சம்பவம். அப்போ நம்ம என்ன அன்றைய தினம் மதுரையில் மாநகர ஆணையாளரை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிட்டோம். அறிவிச்சா மேலே இருந்து ஃபோன் வருது. அப்போ நான் வந்து தஞ்சாவூரில் அந்த ராஜகிரி பண்டாரவடை முதியோர்கள் நிகழ்ச்சியில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபோனுக்கு மேலே ஃபோனு, நீங்கள் என்ன நடத்த போகிறீங்களா? ஆமாம் நடத்துகிறோம். என்ன முடிவில் இருக்கிறீங்க? நடத்துகிற எந்த காம்ப்ரமைஸும் எங்கிட்ட கிடையாது, நாங்கள் நடத்தியே தீர்வோம், அது எந்த மாற்றுக்கிறதுல. ஏன்னா ஒரு நிர்வாகி வந்து ஒரு தீவிரவாத இயக்கமாகவும் ஒரு தலித்து முஸ்லீம்கள்னாலேயே இப்படித்தான் உங்களுடைய போக்கு இப்படி தான் இருக்குன்னு இருக்கார் கமிஷனர். அதாவது ஒரு முஸ்லீம்கள்னாலும் தலித்து அமைப்புகளாலும் நீங்கள் உடனே ஓடி வந்துடுறீங்க, நாங்கள் விசாரிக்க வேண்டாமா, நீங்கள் என்ன அந்த ஒரு அதிகாரத்தோட அவர் பேசியிருக்கிறார். பேசின உடனே இந்த சம்பவம் வந்து இவங்க மாவட்ட வழியாக நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதை இப்படி எப்படி பேசலாம், அவர் நம்ம நான் நிர்வாகி பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம மேலே பேசுகிறோம். மேலே உள்ள அதிகாரிகிட்ட பேசும்போது இல்லை இல்லை நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. என்னன்னு கேட்டால் 3 பேர் பேசியிருக்கிறாங்க, 3 தடவை. அதாவது ஒரு அதிகாரிகிட்ட யார் பேசணும்னா ஒருத்தர் தான் பேசணும். அவர் யாருங்கிறத நீங்களே முடிவு பண்ணி வச்சுடுங்க. அது இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசினாலும் சரி, அல்லது டிஎஸ்பிட்ட பேசினாலும் சரி, அல்லது ஏசிட்ட பேசினாலும் சரி, அல்லது டிசிட்ட பேசினாலும் சரி, அல்லது எஸ்பிட்ட பேசினாலும் சரி, ஒருத்தர் மட்டும்தான் அது போகணும். எதுவாக இருந்தாலும் பழக்கமும் ஏற்படும். மாற்றிக்கிட்டே இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், இவர் ஒரு நாள் பேசுவார், அவர் ஒரு நாள் பேசுவார்னா அது ஒரு பழக்கம் ஏற்படாமல் இருக்கும். இப்போ தலைமையில் எந்த விஷயமா இருந்தாலும் என்று தானே சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் ரஹமத்துல்லாஹ் ஃபோன் பண்ணுறீங்க, யார் ரஹமத்துல்லா என்ன சொல்கிறாரு? சாதிக்க கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. செய்தி பிராய் ஃபாலோ பண்ணுறீங்க, செய்தி பிராய் என்ன சொல்கிறாரு? நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாரு சாதிக்கிட்ட. அப்போ எதுக்கு தலைமையிலேருந்து ஒரு ஆளை நியமிச்சிருக்காங்கன்னா அவருடைய தொடர்பு வந்து அந்த அதிகாரிட்ட அப்போ போய் பேசிகிட்டு இருக்கிறனால அந்த தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஆளுக்கு ஆள் பேசுனீங்கன்னா அப்புறம் வந்து அந்த அதிகாரி இயற்கையாகவே கோவம் வருமா வராதா? உதாரணத்துக்கு ஒரு மசாயில் விஷயத்துக்கு என்ன கேட்குறீங்க, யார்கிட்டன்னு டெலிஃபோன் நம்பர் போட்டிருக்கு, அதுக்கு ஃபோனை போட்டு செய்தி பிரான்ட்டை கேட்குறது, ரஹமத்துல்லாட்டை கேட்குறது, அப்புறம் இன்னொருத்தர் ஃபோனை போட்டு ஒரு கிளை நிர்வாகி ரஹமத்துல்லா இப்படி கேட்டால் இயற்கையாகவே நம்ம கோவம் வருமா வராதா? அப்போ அதிகாரிட்ட எப்படி பேசுறது? அப்போ ஒருத்தர்கிட்ட பேசணும், அப்படி எப்படி பேசுனாங்க உங்கள் ஆட்கள் அப்படின்னு தகவலை எனக்கு சொன்ன உடனே மதுரை மாவட்ட தலைவருக்கு ஃபோனை போட்டேன். என்னங்க நீங்கள் இப்படி பேசுனீங்களாமே? அது நான் ஒரு தடவை பேசினேன் உண்மைதான், முத்துராமா 2 தடவை பேசியிருக்கிறாரு, அது எனக்கு தெரியாது. ஒரு தடவை பேசினாரா 2 தடவை பேசினா எனக்கு தெரியல. அப்பவும் கடைசியில் நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அவர் வேற இடத்துக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, மாற்றலாகி போடல, ஏதோ ஒரு வேலைக்காக போயிருக்கா. இந்த சம்பவத்தை ஏன் சொல்கிறேன்னா, ஒருத்தர் தான் பேசணும். மாவட்டத்தில் அதிகாரிகளிடம் பேசும்போது ஒருவர் பேசினால் மட்டும்தான் உங்களிடம் அதிகாரிகளிடம் தொடர்பு ஏற்படும். அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்புறம் நீங்கள் வந்து நல்லது நன்மைகளை ஏற்படுத்திக்கலாம், ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்து என்னென்னா, இந்த அதிகாரிகளை மாற்றுறாங்க பார்த்தீங்களா, அது இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, டிஎஸ்பியாக இருந்தாலும் சரி, எஸ்பியாக இருந்தாலும் சரி, மாற்றுறாங்க இல்லையா? மாற்றின உடனே எத்தனை மாவட்ட நிர்வாகிகள் அவங்கள போய் சந்திச்சிருங்க சொல்லுங்க பார்க்கலாம். முதல் உடனே உடனே மாற்றுறது இல்லை, ஒவ்வொரு முறையும் மாற்றும் போதும், ஒவ்வொரு முறையும் மாற்றும் போதும் அந்த புது எஸ்பி வந்திருக்கிறாரு, அவரை போய் எத்தனை பேர் சந்திச்சிருக்கீங்க? அடுத்து ஃபோன் வரக்கூடாது. எங்களுக்கு என்ன எஸ்பி யாருன்னு நான் கேட்பேன், ஃபோனை போட்டு உங்களுக்கு புது எஸ்பி யாருன்னு கேட்பேன். அடுத்து இந்த கிளாஸ் போனதுக்கப்புறம் உங்கள் புது எஸ்பி யாருன்னு கேட்பேன், உங்கள் ஃபோன் என்னன்னு கேட்பேன், அவருடைய லேண்ட் ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்பேன். இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். ஏன்னா இதோட நான் போகிறதில்ல. ரெண்டாவது அங்கிருந்து வரக்கூடாது. எங்கிட்ட வந்து எஸ்பிட்ட நாங்கள் பேசலை, நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறது வேற மெத்தடு. நாங்கள் அவங்கள்ட்ட பேசுவோம், ஒரு பிரச்சனைக்காக நாங்கள் எஸ்பிட்ட பேசுறது வேற, அது பேசுவோம். ஆனால் நீங்கள் பேசியிருக்கணும், முதல் நீங்கள் போய் சந்திச்சிருக்கணும். சந்திக்காம என்ன செய்யக்கூடாது, எங்கிட்ட பேசுங்கன்னு சொல்லக்கூடாது. முதல் இப்போ உங்களுக்கு புரிஞ்சுடுங்க. இப்போ வந்து இன்றைய தேதி வரைக்கும் அதிகாரிகள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோபுரத்தில் உள்ளவர் கீழே போயிட்டாரு, கீழே உள்ளவர் கோபுரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அதனால் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரங்கள் எல்லாம் இதே நடக்கும். நடக்கிற நேரத்தில் என்ன செய்யணும், நீங்கள் அதிகாரிகளை போய் உடனடியாக சந்திக்கணும். சந்தித்து ஒரு நட்புறவு ஏற்படுத்திங்கன்னா அடுத்து உங்களுக்கு நமக்கு நல்லது நல்லது. அதே நேரத்தில் என்ன செய்யணும்? அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு தான் போகணும். அது முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களை பதிவு பண்ணுறேன். அதிகாரிகிட்ட போகிறதா இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்காமல் போகக்கூடாது. ஒரு மாவட்ட வரையில் போயிருக்கிறார் எஸ்பி சந்திக்க. அவர் அப்பாயின்மெண்ட் கேட்காம போயிட்டார். போன உடனே எஸ்பி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எஸ்பிட்ட வெளியே இருந்துட்டு, நான் யார் தெரியுமா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாவட்டத்தில் வந்திருக்கிறேன். அது நீங்கள் அனுமதி வாங்கலையே, நான் எம்எல்ஏ வந்த விடுவே இல்லை, எம்பி வந்த விடுவே இல்லை, மந்திரி வந்த விடுவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது யாருக்கு பொருந்தும்? இது நமக்கு பொருந்தாது. நம்ம மாநில தலைவர் வந்து ஸ்டாலினை சந்திக்க போனோம். ஸ்டாலினை சந்திக்கும் போது எங்களுக்கு கொடுத்தப்பட்ட அப்பாயின்மெண்ட் 5 மணிக்கு கொடுத்தாங்க. 5 மணிக்கு கரெக்டாக ஷார்ப்பாக உள்ளே போனோம். உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டில் என்ன சொன்னாங்க, இல்லை கொஞ்சம் உட்காருங்கன்னாரு. அதிகாரிகள் நம்மளை பற்றி தெரியாமல். அப்போ PJ தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? எங்கள் தயவு தான் ஸ்டாலினுக்கு தேவை, ஸ்டாலின் தயவு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு மலை மலான்னு இறங்கி வெளியே வந்துட்டார். இப்போ இதில் என்ன தேவை? இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அரசியல் உதவி தேவை. ஏன்? ஓட்டு போடுறதுக்கு, பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தேவை. அதே நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஜூலை 4க்காக வேண்டி அப்போதைக்கு டிஜிபி இருந்த லத்திகா சரண், அப்புறம் வந்து நம்ம ஜாஃபர் சேட்டு, எஸ் சந்திரசேகர், இவரையெல்லாம் சந்திக்க போகிறோம். சந்திக்க போனால் அப்பாயின்மெண்ட் கேட்டு தான் போனோம். போனால் என்னாச்சுன்னா, லத்திகா சரண் எங்கே முதல்வர் மீட்டிங் போயிட்டாங்களாம். நின்றுக்கிட்டு தான் வந்தோம். இது அதிகாரிகளுக்கு வேற, நிரந்தரமாக இருக்கக்கூடிய அதிகாரிகள். நீ அதிகாரி, நான் யார் தெரியுமா, மாவட்ட தலைவர் இல்லை, உள்ள விடுங்க. லத்திகா சரணை பற்றி சொல்ல முடியுமா? அங்கே போயிட்டு எங்கள் PJ வந்திருக்காருங்க, உள்ள விடுங்க, ஏய் உள்ள விடு, போயா வெளியேன்றுவான். அப்போ என்னென்னா, நம்முடைய வந்து நிலைப்பாடம் வந்து எஸ்டிஐ யாராக இருந்தாலும் சார் ஃபோனை போட்டு, சார் உங்கள் ஒரு பிரச்சனை இருக்குது, எங்களுக்கும் சுன்னத் ஜமாத்து பிரச்சனை இருக்குது, நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த போகிறோம், நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம், எங்களுக்கு அது சம்மந்தமாக நான் உங்கள்கிட்ட பேசணும், வரலாமான்னு கேட்டால், இது வர வேண்டாம், நீங்கள் டிஎஸ்பி பார்த்துருங்க, நான் டிஎஸ்பிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னா அது ஓகே, இல்லை வாங்கன்னா நீங்கள் போகலாம், அது ஓகே. அங்கே போய் நின்றுக்கிட்டு நான் மாவட்ட தலைவர், நான் மாவட்ட செயலாளருங்கிறத அதிகாரிட்ட சொல்லக்கூடாது. யார்கிட்ட சொல்லலாம்? அரசியல்வாதிகிட்ட சொல்லலாம், நான் யார் தெரியுமான்னு. சரி, அடுத்து என்னென்னா, இந்த கிளைகளில் பிரச்சனை ஏற்படுது பார்த்தீங்களா? கிளைகளில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவாங்க. அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு அதிகாரிகள் மட்டத்தில் தலைமையில் உங்களுக்கு தொடர்பு இருக்கும். அவன் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், தெருமுனை கூட்டம் நடத்தணும், ரொம்ப பாடுபட்டு ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருப்பான். அதை அனுமதி வாங்கி அனுமதி கொடுத்துருப்பான், போஸ்டர்லாம் ஒட்டியிருப்பான். ஒட்டின உடனே என்ன ஆச்சுன்னா, அவன் சுன்னத் ஜமாத்துக்காரன் எழுதி கொடுத்துருவான் நடத்தக்கூடாது அப்படின்னோடனே அவன் அந்த விக்ஸ் ஆகி போய் நிற்பான். யாரும் நமக்கு இல்லையே அப்படிங்கிற நேரத்தில் ஒரு மாவட்டம் வரைக்கும் போகிறது கிடையாது. ஒரு சில மாவட்டங்களை தவிர சிலர் உடனே களத்தில் போய் நிற்கிறாங்க. ஆனால் சில மாவட்டங்களில் ஃபோனை போட்டு என்ன பிரச்சனை, அப்படியா சரி அவன் நில்லு நான் பார்த்துக்கிறேன், இப்படி சொன்னால் எப்படி ஒரு மாவட்டம் சொல்லலாமா? இதை இதில் நிறைய மாவட்டங்கள் இருக்குது. அதை நான் விரல் விட்டு சொல்லணும்னு நினச்சேன்னா அது இந்த சபை நல்லா இருக்காது. அதாவது ஒரு பிரச்சனைக்கு தலைமைக்கு ஃபோன் பண்ணுறாங்க, தலைமைக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, உங்கள் மாவட்டத்தில் சொன்னீங்களா? மாவட்டத்தில் ஃபோன் எடுக்க மாட்டாருங்க. சரி, மாவட்டத்தில் அதில் மாவட்டத்தில் ஃபோன் எடுக்க மாட்டாருங்க. ஏன் இங்கே வந்தீங்க நீங்கள்? முதல்ல நான் உடனே ஃபோனை போட்டு பேசுறது, ஏங்க அந்த பிரச்சனை நடந்திருக்க, நீங்கள் ஏன் இது தலையிடலை? நான் பேசிட்டு தான் இருந்தேன், உடனே வந்துடலாம், இன்னும் நான் உடனே பேசுகிறேன். அதில் தொடர்பு கொள்ளணுங்க. ஏன்னா நம்ம கை செய்தப்பட்டு நிற்பான் அந்த நேரத்தில். நம்ம வீரியம் என்னன்னு தெரியும். நம்ம வந்து அதிகாரிட்ட பேசியிருப்போம், ஏன்னா காலங்காலமாக அந்த அமைப்பில் இருந்திருக்கிறோம், நமக்கு அதை பற்றி தெரியும். புதுசாக வந்திருப்பான். அதனால் அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா, ஒரு மாவட்ட நிர்வாகியாவது போய் அவனோட அந்த போய் நின்று வச்சுடுங்களேன், அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், அவர் வந்து நின்ட்டார்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பாரம் அவனுக்கு. நடக்கிறது நடந்து ரெண்டாவது பிரச்சனை, அதை நடத்துவோம், நம்ம மேலே பேசுவோம், அதுக்கு மேலே பேசுவோம், அதை தள்ளி வைப்போம், அது ரெண்டாவது பிரச்சனை. போய் நிற்கிறது இருக்கு இல்லையா, அவனுக்கு ஒரு பெரிய திருப்தி, ஆத்ம திருப்தி. வந்துட்டாங்க, மாவட்ட தலைவர் வந்துட்டாரு, மாவட்ட நிர்வாகி வந்துட்டாங்க அப்படி அவன் திருப்தி அடைகிறக்கூடிய அளவுக்கு நம்ம நடந்து கொள்ளணும் என்பது தான் இதில் முக்கியமான ஒரு பிரச்சனையாகவும் நீங்கள் எடுத்துக்கிடணும். அடுத்த விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறீங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்கன்னா முதல் வந்து அனுமதி கேட்குறீங்க இல்லையா? கேட்கறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, உளவுத்துறை IS இருக்கு இல்லையா, ஐஎஸ்க்கு ஒரு தகவலை சொல்லிடணும். என்ன சொல்லணும்? இப்படியாக நாங்கள் நடத்த போகிறோம் அப்படிங்கிற தகவலை அவங்களுக்கு சொல்லிடணும். அது எதுக்கு தான்? பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், தெருமுனை கூட்டம், இதுக்கு தான். இதுக்கும் சொல்லலாம். உள்ளரங்க நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஹால் மீட்டிங், ஹால் மீட்டிங்க அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்லை. விஷயத்தை சொன்னால் போகிறோம். யாருக்கு சொன்னால் போகிறோம்? அந்த எஸ்ஐயூவுக்கும் உளவுத்துறை ஐயா அதிகாரிகளுக்கும் சொல்லணும். எஸ்ஐயூனா யார்? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட்னு சொல்லுவாங்க. இதோட டைரக்டர் யாருன்னா 6 பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். டிஎஸ்பியாக 6 பேர் இருக்கிறாங்க. சென்னையில் ஒரு டிஎஸ்பி இருக்கிறாரு, வேலூரில் ஒரு டிஎஸ்பி இருக்கிறாரு, திருச்சியில் ஒரு டிஎஸ்பி இருக்கிறாரு, மதுரையில் ஒரு டிஎஸ்பி இருக்கிறாரு, நெல்லையில் ஒரு டிஎஸ்பி, கோயம்புத்தூரில் ஒரு டிஎஸ்பி. இப்படி எஸ்ஐ யூனிட் டிஎஸ்பி 6 பேர் இருக்கிறாங்க. இந்த 6 பேருடைய நம்பர் யார்கிட்ட இருக்கா? எஸ்ஐயூ. உங்களுக்கு திருச்சி வருது, உங்கள் திருச்சி எஸ்ஐயூ உங்களுக்கு திருச்சி வருது, உங்களுக்கு திருச்சி தான் வருது. நம்பர் தர்றேன். இப்போ என்னன்னா, இந்த எஸ்ஐயூட டிஎஸ்பி வந்து திருவண்ணாமலைக்கு ஏற்கனவே கொடுத்துருக்குற, உங்கள்கிட்ட இருக்கா? சரி, உங்களுக்கு கொடுத்துருக்க. வேலூர் டிஎஸ்பி உங்கள்கிட்ட கொடுத்துருக்க, அதே மாதிரி வேலூர்ல இருக்குது. இப்போ என்னன்னா, இவங்ககிட்ட என்ன செய்யணும்னா, நம்ம காரசாரமாக பேசலாம். யார்கிட்ட பேசக்கூடாது? சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர்கிட்ட, சட்டம் ஒழுங்கு எஸ்பி கண்காணிப்பாட்ட நம்ம ரூல்ஸை பேசக்கூடாது. யார்கிட்ட பேசலாம்? ஐஎஸ்ட்ட பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். அதே மாதிரி உளவுத்துறை அதிகாரிகிட்ட என்ன பேசலாம்? என்ன பேசலாம்? இப்போ உதாரணத்துக்கு தூத்துக்குடி நான் மாவட்டத்தில் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி, 4 வாரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம்னா, ஆத்தூரில் வந்து ஏற்கனவே அங்கே ஜும்மா நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த உள்ள சுன்னத் ஜமாத் பள்ளியில் அங்கே உள்ள நிர்வாகி அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து புகார் கொடுத்துருக்கிறாரு, இவங்க ஜும்மா நடத்தக்கூடாது அப்படின்னு. ஜும்மா நடத்தக்கூடாதுன்னு சொன்ன உடனே அந்த அதிகாரி வந்து உங்களுக்கு நடத்தக்கூடாது, நீங்கள் நடத்துனீங்கன்னா பிரச்சனை ஆயிரும். அதனால் வந்து உங்களுக்கு பீஸ் மீட்டிங் போட்டிருக்கு புதன்கிழமை, பீஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு நீங்கள் நடத்துங்கன்ட்டார். புதன்கிழமை பீஸ் மீட்டிங் போடலை, ஒருத்தரும் போகவும் இல்லை வரவும் இல்லை. இந்த விஷயத்தை தூத்துக்குடி மாவட்டத்தை சொன்ன உடனே அங்கே யார் எஸ்பியாக இருக்காருன்னா டாக்டர் செந்தில் வேலன், ஏற்கனவே தஞ்சையில் இருந்தவர், நல்ல நல்ல அழகான மனுஷன். அவர் தூத்துக்குடி போயிட்டார். அப்போ நம்ம அவர்கிட்ட ஃபோனை போட்டு பேசுகிறோம். பேசின உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அவுட் ஸ்பீக்கர் வெளியே வைக்காத அளவுக்கு, ஏன்னா மசூதிங்கிறது வந்து கலெக்டர்கிட்ட அனுமதி வாங்கணும், அது வீட்டில் வச்சு நடத்துகிறா இருந்தால் நீங்கள் வந்து வெளியில் அவுட் ஸ்பீக்கர்லாம் கட்டாதீங்கன்னாங்க. அந்த தகவலை அவங்கள்ட்ட கேட்கும்போது நாங்கள் உள்ளே வைக்கல, வெளியே உள்ள வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கிறோம், அவுட் ஸ்பீக்கர் வெளியே கட்டலைன்னாங்க. இந்த தகவலை நம்ம எஸ்பிகிட்ட சொல்லிட்டோம். அதே மாதிரி அவங்களுமே சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்த உடனே எஸ்பி என்ன சொன்னால், டிஎஸ்பி ஒரு வாட்டி பார்த்துருங்கன்னாங்க. அந்த விஷயத்தையும் நம்ம மாவட்டத்தில் சொன்னோம். மாவட்டத்தை சந்திக்க போகிறாங்க. போகிற நேரத்தில் அவங்களுக்குள்ள ஒரு மசூரா பண்ணுறாங்க. என்ன மசூரா பண்ணுறாங்கன்னா, இன்றைய தினம், அதாவது வியாழக்கிழமை, இன்றைய தினம் டிஎஸ்பி சந்தித்தோம்னா அவர் மறுத்துட்டா என்ன செய்யறது, மசூரா பண்ணி நாளைக்கு ஜும்மா தொழுதுருவோம், ஜும்மா தொழுதுக்கப்புறம் நம்ம டிஎஸ்பி வந்து சந்திப்போம். நானும் டிஎஸ்பிகிட்ட பேசினா நல்ல கேரக்டர் உடனே வந்து பார்க்க சொல்லுங்கன்னாரு. அந்த வியாழக்கிழமை நம்ம அந்த சொன்னால் இவங்க போகல. அப்போ மசூரா பண்ணி எங்கிட்ட கேட்குறாங்க, நம்ம என்ன செய்யலாம், போகிறதா வேண்டாமாங்கும்போது நம்ம என்ன செய்யலாம். எப்பவுமே உங்கள்கிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த ஸ்பாட்டில் என்ன டிசைட் பண்ணுறீங்களோ அதுதான் எங்களுடைய முடிவு. நாங்கள் இதை உங்களை திணிக்க மாட்டோம், இதை செய்யுங்கன்னோ அதை செய்யுங்கன்னு நாங்கள் திணிக்க மாட்டோம். அந்த ஒரு சுச்சுவேஷன், அங்கே ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், திணிக்க மாட்டோம். அப்போ உங்கள்கிட்ட அவன்கிட்ட சொன்ன உடனே தூத்துக்குடி மாவட்டத்தில் நீங்கள் முடிவு பண்ணி, கிளைகளுக்கு முடிவு பண்ணி உங்களுக்கு நல்லது எது நடக்குதோ அதை செய்யுங்க அவட சொன்ன உடனே என்னாச்சுன்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணி மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் இவங்க பள்ளியாசலுக்கு போகிறாங்க. போனால் என்ன பண்ணுறாங்க, அந்த எஸ்ஐ ஆட்டோவில் போயிட்டு 3 பேரை ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணுறாரு, அண்ணே தொலை வந்து 5 பேரை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் போய் அண்ணே 12 பேரை தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னடா நமக்கு கோபம்னா அந்தளவுக்கு கொதிக்குது. ஏன்னா நம்ம வந்து அந்த கடலூர் முதியோர் இல்ல விஷயமாக நான் ட்ரெயினில் போயிட்டுருக்கேன், சரி ரீச் வேறு கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கலோடு என்ன முடிவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணல. தலைமையில் உடனே நம்ம தலைமையில் மசோரா பண்ணி உடனே ஒரு அந்த அறிவிப்பு தான் முதல் அறிவிப்பு. ரெண்டாவது அந்த அதே பாயிண்ட்டை நம்ம என்ன பண்ண மதுரைக்கு போட்டோம். அந்த பாயிண்ட் என்ன சொன்னோம்னா கடுமையாக திட்டணும். யாரை, அங்கே உள்ள எஸ்ஐயூ டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் பிடிச்சி வாங்க வாங்க பழனிசாமி பிடிச்சி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த பேச்சு உரிமை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, என்ன நடக்குது பாருங்கள், நீங்கள் 12 பேரை உள்ளே வச்சுக்கிடுங்க, நீங்கள் என்ன வேணால் எஃப்ஐஆர் போடுங்க. ஆட்சி அமைக்கிற அன்னைக்கு திமுக அதிமுக ஆட்சி அமைக்கிற அன்னைக்கு தமிழகம் தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கோபத்தில் பேசியாச்சு. இந்த தகவலை மாவட்டத்தையும் சொல்லியாச்சு. சொன்னால் அல்லாவுடைய மாபெருங்கிற அடுத்த செகண்ட் 5 நிமிஷத்தில் இன்ஸ்பெக்டர் வண்டியில் வந்து ஏற்றி கொண்டு போய் இறக்கி சும்மா தொழுது பாதுகாப்போட ஆரம்பிச்சுட்டு.
அப்போ என்ன செய்யணும்னா சில விஷயங்களை கூடுதலாக சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்த எஸ்பிட்ட போய் நான் யார் தெரியுமா தொலைச்சி போடுவேன், நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம், எஸ்பிட்ட பேசக்கூடாது. எஸ்பிட்ட இந்த விஷயத்தை பேசக்கூடாது. யார்கிட்ட பேசலாம்? உளவுத்துறை அதிகாரிகிட்ட பேசினா விஷயத்தை கொண்டு போவான். இவங்க அப்படிப்பட்ட ஆளுங்க பயத்தை காட்டுவான். இப்போ நீங்கள் என்ன எஸ்பிட்ட எல்லாம் பேசக்கூடாது. எஸ்பிட்டையோ தனிமையாக பேசணும். சார் எப்படி ஆகும், நம்ம நியாயமான முறையில் போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் கண்ணியமாக நடப்போம், வரம்பு மீற மாட்டோம், நான் வட்டியை பற்றி பேசுவோம், வரதட்சணை பற்றி பேசுவோம், ஆடம்பர திருமணத்தை பற்றி பேசுவோம், இந்த மாதிரி தான் பேசுவோமே தவிர இது தன்மையாக பேசணும் அதிகாரிகிட்ட. அவர்கிட்ட போய் லாலாட்டர் எஸ்பிட்ட போய் ஓவர் பேசி வச்சுடுங்க, மோனா நீ நடத்தி பார்க்கலான்ட்டுவார். அப்போ அதனால இந்த பேச்சு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ ஒரு தடையை மீறி போராட்டம் நடத்துறீங்க. உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் ஒன்றே ஒன்று சொல்லி நான் முடிச்சிடுறேன். இந்த ஆலந்தூரில், சென்னையில் உள்ள ஆலந்தூரில் ஒயின் ஷாப்பை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. மாநில தலைவராக இருக்கும்போது பக்கீர் முகமது அல்தாஃப் வச்சு நடத்துனாங்க. வெறும் 50 பேர், ஒரு மாவட்டமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, வெறும் 50 பேர் கலந்து கொள்கிறாங்க. ரொம்ப கைசேதமாக போச்சு, என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டோம். ஆனால் இப்போ இந்த ஜெயலலிதா அவங்க ஆட்சி அமைச்ச பிறகு அதே மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. இந்த பட்டூர் கிளை சம்பந்தமாக ஒரு ஆடியோ போடப்பட்டு ரொம்ப காலம் இழுத்துட்டு இருக்கிறாங்க. அதை கண்டித்து என்ன பண்ணாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம். ஜெயலலிதா ஆட்சி அமைத்த பிறகு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் நடத்திய முதல் போராட்டம். அதில் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 700-800 பேர் வந்தாங்க. காஞ்சிபுரம் மாவட்டம், அந்த காஞ்சிபுரத்துக்கு அந்த ஆடியோவை கண்டித்து என்னாச்சு, கலெக்டர் உடனே கூப்பிட்றாரு. கூப்பிட்டு என்னாச்சு, ஒரு மாதத்தில் அவங்க முடிச்சிடுறேன் பிரச்சனை. அப்போ என்னென்னா மக்கள் சக்தி அதிகமாக திரட்டணும். மக்கள் சக்தி அதிகமாக திரட்டினா தான் அதிகாரிகள் பயப்படுவானே தவிர 10 பேர் போய் நிற்கிறது, 5 பேர் நிற்கிறது, வீரியம் நம்ம குறைஞ்சி போயிடும். சரி சரி ஓகே இன்ஷால்லா. அது கோரிக்கை 2 மாதம் வச்சுருக்காங்க, ஒரு மாதத்தில் முடிச்சாருன்னு சொல்லியிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ என்ன பிரச்சனைனா, அதே நேரத்தில் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனில் பிரச்சனை வரும்போது ஒருத்தர் போய் நிற்காதீங்க. அவன் சுன்னத் ஜமாத்துக்காரர் 50 பேர் நிற்பான். நீங்கள் மக்களுக்கு ஒரு தர்பி என்ன பண்ணுங்கன்னா, உதாரணம் சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு SMS பண்ணி ஒரு ஃபோன் பண்ணால் போதும், சல் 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 வந்து நிற்பாங்க. அந்த ஒரு அந்த ஸ்டேஷனையே முற்றுகையிடுற மாதிரி நின்றுச்சுன்னா என்னடா இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்காங்க அப்படின்னு அதிகாரி கூட்டத்தை கண்டு தான் பயப்படுவான். வேற ஒன்றும் கண்ட எப்படி எதுக்கு நம்ம அந்த நெட்டப்பாக்க பள்ளி நம்ம கைக்கு எப்படி வந்துச்சு, அல்லாஹ்வுடைய கிருபையில வாங்க சொன்னோமா இல்லையா, இப்போ அத்திப்பட்ட பிரச்சனை நம்ம செய்ய போகிறோமா இல்லையா, என்ன செய்யணும் தர்பியா என்ன பண்ணுங்கன்னா நீங்களும் போய் நிற்க வேண்டும். ஒரு கிளை பிரச்சனைக்காக இருந்தால் நீங்களும் போய் நிற்க வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அவங்ககிட்ட வந்து அந்த பிரச்சனை வரும்போது நீங்கள் போய் நின்று ஃபோனை போட்டு எல்லா கிளை நிர்வாகிகள் வாங்க ஸ்டேஷனுக்கு, அப்போ வந்து அதிகாரி போயிருப்பான். அவன் 50 பேர் வந்து நிற்பான், நீங்கள் 2 பேர் நிற்பீங்க. அது நமக்குடைய பின்னடைவு, தௌஹீத் ஜமாத்துடைய பின்னடைவுக்கு இது ஒரு காரணமாயிரும்.